மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் முதன்முறையாக நடத்தப்பட்டது நூற்றி மேற்பட்ட மாற்றுத் மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்கள் கலந்து கொண்ட முகாமில் முப்பது பேர் வேலைவாய்ப்பு பெற்றனர் தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக உருவாக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் முதன்முறையாக நடத்தப்பட்டது மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் மற்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இணைந்து மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் நடத்திய இம்முகாவினை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார் முகாமில் நூற்றிக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர் இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் தேர்வு செய்யப்பட்ட அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் செந்தில்குமார் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் பழனிவேல் ஆகியோா் கலந்து